Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சுவையான ragi laddu தாங்க செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் கால்சியம் சத்து, அயன் சத்து எல்லாமே இருக்குது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு ragi laddu செய்கிறதுக்கு ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூனை விட குறைவாக உப்பு எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடை தட்டுற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த பாருங்கள், இது இந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது கரெக்டான அளவு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வேர்க்கடலை கரெக்டான அளவுங்க. போட்டு இதை வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் ஆறின பின்னாடி தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு தோசை தவா வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அடுப்பு தீயை வந்து மீடியமாகவே வைங்க. இது போல் தோசை தவாவில் வச்சு தட்டிக்கணுங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கணுங்க. இப்போது திருப்பி போட்டுக்கலாம் இன்னொரு சைடு. நெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். நெய் போட்டு செய்யும் போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போது திருப்பி விட்டுக்குங்க. அடுப்பு தீ வந்து குறைவாகவே வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்து வந்தால் தாங்க நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வயிறு கெட்டு போயிடுங்க. இப்போது நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டு சைடும். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இன்னொரு வடையும் செய்கிறேங்க. இந்த அளவு தட் தட்டி எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு டைரெக்டாக போட்டு தட்ட முடியலன்னா வாழை இலையில கூட தட்டி இது போல் கவுத்து போட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு வேக வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தாங்க நல்லா இருக்கும்.
இந்த அளவு வெந்து வந்துடணுங்க. இந்த திக்னஸ்க்கு தான் அடையை வந்து தட்டிக்கணும். இப்போ எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முக்கால் கப் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். இது போல் சின்ன சின்னதாக தூள் பண்ணி வச்சுக்கணும். இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தையும் இது போல் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட சேர்த்துக்கிறேன். நான் எடுத்த மாவுக்கு மூணு அடை வந்துச்சுங்க. இதை சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாம். இது போல் சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாங்க. இந்த அளவு புட்டு எடுத்துக்கணுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சதும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெல்லம், வேர்க்கடலை, ராகி எல்லாமே போட்டு இதில் செய்யும் போது இதுவே வந்து கொஞ்சம் வெல்லத்தில் தண்ணி விடுங்க. அதனால் எந்த இதுவும் தேவையில்லை. எண்ணெய், நெய் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு அப்படியே பிசையலாங்க. பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக வந்திருக்கு. இந்த அளவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ இதுலேயே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்த மாவுக்கு பதினஞ்சு ragi urundai வந்திருக்குங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்குங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படின்னா வெள்ளை எள்ளு கூட இது கூட சேர்த்து செஞ்சுக்கலாங்க. வெள்ளை எள்ளை லைட்டாக வறுத்துட்டு இது கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. கால்சியம் சத்து, அயன் சத்து எல்லாமே இதில் இருக்குது. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வர எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ம் பெண்களுக்கு வர்ற பீரியட்ஸ் ப்ராப்ளத்தை கூட இது சால்வ் பண்ணி தரும். இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்க இதை டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்லாங்க. இது வந்து ரெகுலர் பண்ணி கொடுக்கும் பீரியட்ஸை வந்து. இது கை கால் முட்டி வலிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட ரொம்ப ஹெல்த்திங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த உருண்டை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராகி லட்டை ரெண்டு நாள் வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா ரெண்டு நாள் வரை யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.